நித்யனி உலகாளும்.
தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கைலாசா திருவண்ணாமலைக்கு வாங்க. ஒரு மாதம் நிகழ்ச்சி, பரமசிவசேனை நிகழ்ச்சி நடக்குது, கலந்துக்கோங்க. எங்களுடைய டீச்சிங்ஸ், எங்களுடைய கோட்பாடுகள், எங்களுடைய வாழ்க்கை முறை, இதையெல்லாம் புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கிட்டு எந்த கைலாசத்துல வேணுமோ அந்த கைலாசத்துல உங்களை பிளேஸ் பண்றோம், நீங்க போய் இருக்கலாம். கைலாயம் வர விரும்பும் எல்லோரையும் கதவுகளை திறந்து வைத்து இருகரம் கூப்பி வருக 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 என்று வரவேற்கின்றேன். மனம் திறந்து வரவேற்கின்றோம். வாருங்கள், ஜீவன் முக்தர்களாக வாழுங்கள். இது ஆக்சுவலா உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிற மிகப்பெரிய நன்மை, உலகத்துக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய நன்மை. கைலாசவாசி ஆவது உங்களுக்கு நீங்களேவும் உலகத்திற்கும் நீங்கள் செய்கின்ற மிகப்பெரிய நன்மை. அனைவரும் வாருங்கள் என்று.